அத்தையோட போ.
என் பிள்ளை எல்லாரும் வேடிக்கை வைக்க வெக்க வந்துட்டு பிள்ளைக்கு.
ம், சரி, போ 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 போ. ம், ஏ அப்பாடா. விடுங்க விடுங்க, தூக்கிட்டு விடுங்க. போடா போடா.
வாடா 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 வாடா, மீனா வாமா.
ம்
நாங்க மீனா வாங்க போறோம்.
ம்
இது பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
ம்.
மீ. அப்பா, எங்கள் அப்பா பாருங்க, பொங்கல்லாம் முடிஞ்சிருச்சு. பொங்கல் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். காலையிலே எங்கள் அப்பா வந்துட்டு பொங்கலுக்கு வாங்கின கரும்பெல்லாம் அந்த தோகை வெட்டாமல் அப்படியே இருந்தது. எல்லாத்தையும் கட்டி இத்தனை நாள் வெளியிலேயே இருக்கும். இப்போ தான் எல்லாத்தையும் வெட்டி உலர எடுத்து வைக்கணும். எங்கள் வீட்டு ஆடு பாருங்க, கூட்டலை.
பாட்டு விடுதவங்கள.
ம், பிரச்சனை இல்லை. கரும்பு அப்படியே இருக்கு போல. சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆனால் இந்த வருஷம் கரும்பு நல்லா இல்லை பார்த்தியா? இந்த உங்கள் வீட்டில் இருக்கிற சை பெருசு கூட இல்லைன்னா எங்களுக்குள்ளது குட்டி குட்டி.
அமலா கோயில் பெருசு.
அக்காவுக்கு அதான், அக்காவுக்கு பெருசாமா. எனக்கெல்லாம் இவ்வளோ மொத்தத்தில் ஒரு கரும்பு கூட கிடையாது. இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. குச்சி குச்சா இருந்துச்சு கரும்பு.
என்ன
ஆமாம், மாமாவும் எங்கள் அண்ணனையும் பாருங்க, காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சாச்சு. எத்தனை மணிக்கு டீ குடிச்சிட்டு வந்தீங்க போய்?
நாங்கள் 4:30 மணி.
4:30 மணிக்கெலாம் டீ குடிச்சிட்டு வந்துட்டு எங்கள் மாமா குளிரு தான். எங்கள் வீட்ல எல்லாம் குளிராது, இங்கே மட்டும் குளிருதுங்கிறாரு.
இல்லையாம்ல
பனியை பாருங்களா, மணி இப்போ 7 மணி மணி ஆகுது.
கோட்டூர்லாம் எத்தனை 3:30 மணிக்கு எழுந்திரிச்சு டீ கடைக்கு போய் குடிச்சிட்டு 6 மணிக்கு தான் வீட்டுக்கு
மணி 7 மணி
7 மணிக்கு
வருவோம்.
பாரு, அப்படியே
அதான் செம்ம பனியாக பெஞ்சிட்ருக்கு. ஆனால் எனக்கு வந்து இந்த குளிர் இங்கே கம்மியாக தான் தெரியுது.
7 மணி.
அங்கே இதை தாண்டி எனக்கு குளிரும். பனி அங்கே போய்
கடைக்காரன் போய் கிளப்புவோம் 3:30 மணிக்கு டீ விட போய்.
வரைக்கும் பெட்ரோல் தான் பாவு 12 இருக்கும்.
எங்கே?
எங்கள் அக்கா வந்துட்டு ஆட்டுக்குட்டியெல்லாம் போட்டுக்கலாம். ஆட்டுக்குட்டி வந்துட்டு கழியுது. அதெல்லாம் எங்கள் அக்கா கட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி விட்டுக்கிட்டு இருக்கு. சரி, பால் போய் வாங்கிட்டு வரீங்களா? ரஸ்க் இருக்குது பாருங்கள். நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் காலை வேலைகள்னு நம்ம வீடியோ போட்டிருப்போம். அப்போ என்ன நாங்கள் பண்ணோமோ அதே தான் இப்போயும் பண்ணுறோம். எந்த மாற்றமும் கிடையாது காலை வேலைகளில்.
வழக்கமாக தான் இப்படி கூட்டம், இப்படி கூட்டம் 4 வருஷம் கழிச்சு.
இல்லை இல்லை, ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா? எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி தான் காலையில் எழுந்திரிச்சோம். நாங்கள் செருப்பெல்லாம் வெளியில் போட்டிருப்போம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எங்கள் அக்கா கட்டையை கழுவி விட்டுட்டு கூட்டிகிட்டு இருக்கு. இப்போ உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நீ வாசலை கூட்டுமா? அது நீ சொல்லு. அதே மாதிரி தான் அப்பையும் ஒரு வேலை கூட நீ பார்க்கல, இப்பவும் ஒரு வேலை கூட பார்க்காம நீ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லு. இருங்க.
ஏய் இருங்க எடுக்கிறேன். பாருங்க, பிரியா தூங்கிட்டு இருக்கா. எங்கள் நிலாமா எப்படி தூங்குறத பாருங்க, இன்னும் எந்திரிக்கல. எங்கள் அம்மா இங்கே உள்ளே வந்து மகிமிது எல்லாரும் உள்ளே இருந்துங்கிறாங்க.
பாரு, கோலம்லாம் யார் போட்டது?
கோலம் எங்கள் அக்கா போட்டதாம்மா.
ட்ரைனிங் எடுக்கிறாங்க போல.
இப்போதான் ட்ரைனிங். எப்படி போட்டாதான் உங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
என் கோலத்தை தான் பழிக்கிறீங்கண்ணே, எங்கள் அக்கா கோலத்தையுமா பழிக்கிறீங்க?
நாலு காட்டு தொங்குது, அப்புறம் இதுக்கு
நல்லா இருக்கு.
அதான்.
மேல என்ன வேணும்?
நாலு நாலு ஹார்ட் அடிக்குதான். அவங்க நாலு வீட்டு, அவங்க நாலு, அவங்க வீட்டு நம்பர் நாலு பேரோட ஹார்ட்டையும் தொங்க விட்டுட்டாங்க அவங்க.
இந்த நாலு
இது சிரிக்குது இல்லாம பாருங்க, காலை டீக்கே நாங்க வடையோட குடிக்க போறோம். இந்தா இந்தா
ஏமா டேய் ஏறா.
இந்தாடா. நான் நிலாவுக்கு வேணாமா, வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
ம்.
இனிப்பு இல்லைன்னா தம்பி கொடு.
ம், வை அப்படியே.
நாங்கள் குடிச்சிட்டோம்.
குடிச்சிட்டிங்களா? டீ போட்டாச்சு, டீ குடிச்சிட்டு இருக்கோம். இந்தா எடுத்துக்கோ.
சுகந்தி இந்தா வாங்க டீ எடுத்துக்கோ.
அப்பா
ஆ ம்,
ஓவர் சுகர் அதில் போட்ட 3 ஸ்பூனு.
டேய் ஏறா.
இந்தாங்க
எல்லாரும் குட் மார்னிங் சொல்லுங்க.
வடை, நல்லா
குட் மார்னிங் சொல்கிறா.
குட் மார்னிங் சொல்லி போய் கை
சூடாக இருக்கு வடை.
குட் மார்னிங் சொல்லு.
சொல்லு.
இந்தா இருக்குல்ல,
இல்லாமா
குட் மார்னிங் சொல்லு.
அது வந்து அது அவ்வளோதான்.
ஏறா.
இந்த மூணு இருக்கு.
குட் மார்னிங் சொல்கிறா.
மகி நிலா, உங்க பேர் மாமா வரு, மாமா வரு.
அவங்க ஷேரிங் கொடுத்துருவோம். அது உங்களுக்கெல்லாம். அது கொஞ்சம் சுகர் கம்மி.
பார்வையில அங்க இருக்கு.
எனக்கே பிடிக்காது.
ம்.
அப்ப நான் இது சுகர் கம்மியாக தானே ஊற்றிருக்கோம். இதை எடுத்துங்க. அப்ப நான் ஒன்று எடுத்துங்க. அம்மளி வேணாம்ல உனக்கு. இந்தாங்க, நீ எடுத்துக்கங்க ஒன்று. ஏ முழுசா எடுத்துக்கங்க, அது பாதி பாதி அங்கே கொடுத்துருவோம். ம், அப்புறம் சண்டை வந்துடும். ரெண்டு இருக்கு.
யாருக்கு அம்மாவுக்கா?
அவங்க அது ஒருத்த சூழல் இல்லை, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஆகும்.
சரி, நான் இருக்கு, நாங்க இருக்கு. நான் ரெண்டு. ஏன் இங்க ஈரமா இருக்கு?
நீனும் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் எடுத்துக்கங்க.
இல்லாமா கொடுக்காதீங்க.
அதில் நிலா முழுசு நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்
இல்லம்மாவுக்கு வேண்டாமா?
எனக்கு பாதி வேணும்.
ம்,
இந்தாங்க இந்த பாதி.
ஏன்
அம்மா எங்க? அம்மா காணோம்.
அவங்க உறக்கத்தில் இருக்காங்க.
அம்மா நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை அம்மாவுக்கு.
ஏன்?
இல்லை இல்லை, இதே டைலாக்கா அம்மா வருஷம் ஃபுல்லாக தான் சொல்லுவோம். ஏதாவது வந்து இம்மா எந்திரிமா, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்கோம். அதே மாதிரி தான் படுத்திருக்கு.
உடச்சு வர்ற.
திண்ணையில் மகிமை இதெல்லாம் நீங்கள் இதுலேருந்து வாங்கினீங்களா கோயிலுக்கு போயிட்டு அதை ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப வேண்டாம், காலையிலே வேண்டாம், லேட்டா சாப்பிடலாம். அப்ப
வெட்டி கேக்குது. ம்,
காலையிலே பண்ணலையா?
முகரே வரும்.
ம்.
மாமாட்ட கூட வெட்டி தருவாங்க,
போ இறங்கு, போடு, போ இறங்கு.
போய் கொடு போ. ஆமா, நிலா நல்லா நல்ல பிள்ளை. காலையிலே வடையை நேற்று தோசை கொடுத்து விட்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது.
என்ன பண்ணணும் காணும்? என்ன பாதி பாதி பண்ண காணும்.
Amala, நீ உங்கள் அக்காவோட சேர்ந்தீங்கன்னா வேலை ஒன்றும் ஓடாது, பேச்சு தான் ஓடும்.
ஒரு வேலை கூட நான் பார்க்கல, ஒத்த வேலை கூட பார்க்கல.
ம்
விருந்தாடி வந்தா டீயை மட்டும் குடிச்சிட்டு
டீ குடிச்சிட்டு ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருக்கேன். நம்ம வர்றோம், வந்து இங்கே வேலை பார்க்க வர்றோம்.
அதான் விருந்தாடி.
ம்.
அதுக்காக தானே எங்கள் அக்காவை வர சொல்லிட்டு எங்கள் அக்காவோடய சேர்ந்து நான் வர்றது.
எரும மாடு காலையில பாரு, எனக்கு வர்றதுக்கே இந்த டைம் இன்ட்ரெஸ்டே இல்லை தம்பி.
இல்லை இல்லை,
ஏன்னா கடக்கலாம் சவனேன்னு படுத்துருக்கலாம். ஐயோ
நம்ம மட்டும் போனோம்னா சரி உட்காந்துருந்தா பிரியாத நினச்சிக்குவான்னு ஒரு அது சரி, நம்ம அக்காவையும் ஜாயிண்ட் போட்டுக்கிட்டோம்னா ஒன்றும் தெரியாது.
கேட்டுக்க ஃபேன் போட்டுக்கிட்டு
நம்ம அக்கா வேலை எதுவும் பாப்பா, நம்ம இப்படி உட்காந்து பேசிட்டு ஜாலியாக போவோம்.
நீ உட்காந்துரு பிரியா.
இப்போ உங்கள் அம்மா எழுந்திருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருப்பீங்க. உங்கள் அம்மா எழுந்திரிச்சிருந்தாங்கன்னா.
எங்கள் அம்மா எந்திரிச்சிட்டா எங்கள் அம்மா அன்னைக்கு சமைக்க விட்டுறோம் பாரு.
ம்
பிரியா இன்னைக்கு ரெஸ்ட் தான்.
பிரியாவுக்கு ரெஸ்ட் கொடுக்க போறேன். என் அக்கா டெய்லி வேலை பார்க்குறாள், அதனால ரெஸ்ட் தான் பிரியாவுக்கு.
ம்.
வாய்க்கு ஒரு 10 நாளைக்கு ரெஸ்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு வாங்கி போட்டு விடணும்.
இல்லை, நான் நிம்மதியா இருப்பேன்.
அவனும் மதியா இருப்பான். இல்லையா?
இல்ல காலை பாரு. ஐயோ, பச்சை கொழுந்து வேப்பலையையும் அந்த பச்சை மஞ்சையும் போட்டு பொழுதன்னைக்கு அரைச்சி போட்டு.
பரவாயில்ல. எங்கள் வீட்டில் வந்து விதை பண்ண காய்கறிலாம் நிறைய போட்டிருந்தோம். அதில் பீக்கங்காய் காய்ச்சிருக்கு. பீக்கங்காய்லாம் பறிப்போம். இப்போ இன்னைக்கு வந்து பீக்கங்காய் துவையெல்லாம் அரைக்க போகிறோம். துவையெல்லாம் சட்னியானு இன்னும் முடிவு பண்ணலை.
பீக்கங்காய் துவையலா சட்னியா?
ஏன்னா நாங்கள் கெஸ்ட்டு நிறைய வந்திருக்கோமா.
அந்த அந்த பக்கம் ஒன்று கிடக்கு, அதை பறிக்கணும்.
எது அங்கே ஒன்று பறிப்பேன்.
ஐயோ அங்கே கிடக்கு.
ஒன்று எங்கள் அப்பா வந்து காலையிலே பறிச்சுட்டாங்க. நான் வீடியோ எடுப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பறிக்காமல் ஸ்டாப் பண்ணிட்டேன். வீடியோங்களே பாதி விட்டுருப்போம்.
வேறு முள்ளங்கி இது பாரு, நல்லா இதாக இருக்கு.
இது தனித்தனியாக இப்படி கேப் விட்டு போடலாமா?
ம்
நம்ம ஒன்று கிட்ட கிட்டக்க போட்டுட்டோமா.
ம். இல்லை, இலையும் பாரு, நல்லா தூர விட்டுருக்கு பாரு.
எப்படி அழகா பெருசா.
ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளது ஆடு இலையே தின்னுடுது பிரியாங்கிறனே.
இதுல சாம்பார் வச்சு சூப்பரா இருக்கும்.
சாம்பார் ஒரு நாள் வச்சுட்டேனே நான், வீடியோ எடுக்கல, வச்சு சாப்பிட்டோம் நல்லா இருக்கும். பாசி பருப்பு போட்டு
ஐயாப்புல ஆடு ஓட்டு போய் உனக்கு நான் வேணான்ட்டேன்.
எப்ப
இதை பறிக்க போகிறோம்.
எங்க அப்பா முத்தி முத்தி பறிக்க வரேங்குது.
ஆமாம் ஆமாம், இதுக்கு மேலே விட
கத்திரிக்காய் அது ரெண்டும் இருக்கட்டும். அது கலர் ரெண்டு கலரே மாறுது பாருங்களேன் கத்திரிக்காய்.
ம் ம் இதுக்கு
இதை பிடிப்பா, அப்படி இழுத்து பிடியப்பா. ஆ இந்த கத்திரிக்காய்க்கும் இந்த கத்திரிக்காய் நல்லா டார்க்காக இருக்குது. இது லைட் கலர்.
இந்த இதில் ஒன்று இருக்கு பாரு. இதை முத்தி பிடிச்சா காய் பிஞ்சாக இருக்கு.
இது பிஞ்சா இருக்கு.
சரி.
இல்லை பறிச்சிடாத, இதுக்கு மேலே இருக்காது.
இல்லை பிஞ்சா இருக்குப்பா, இருக்கட்டும்.
இல்லைம்மா, இது பறிக்க மாட்டாங்க, அப்படியே முத்தி போயிடும்.
இல்லை ரெண்டு நாள் ஆகட்டும் பறிச்சுக்கிட்டப்ப. பீக்கங்காய் எல்லாம் பறிச்சாச்சு. 3 பீக்கங்காய். இது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. மூணுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாமே பறிச்சிருக்கோம். இது காலையில இப்போ வந்து நாங்கள் இட்லி ஊற்ற போகிறோமா இல்லை பருப்பு சாதம் செய்ய போகிறோமான்னு தெரில. இட்லி ஊற்றுனா இது வந்து பீக்கங்காய் சட்னி, பருப்பு சாதம் செஞ்சோம்னா பீக்கங்காய் துவையல். என்னன்னு இனிமேல் தான் நாங்கள் ஆலோசித்து செய்யணும்.
கொட்டு கொட்டு கொட்டு. பண்ண என்ன உள்ள முடிக்கிறது? கொட்டு. இந்த போய் கொட்டிட்டு வா. போ போ. ரொம்பவே இல்லை. போ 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 போ, கொட்டிட்டு வா போ.
சரி போ போ போ. ஆ கொட்டிட்டு கொட்டு கொட்டு.
ம்
வரமாட்டுது. நீங்கள் கையை வச்சு குத்து குத்துன்னு குத்துனா எப்படி குத்தும்? ம் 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 என்னவா வண்டியில் லோடு ஏற்றுறீங்களாடா? ஏழு லோடு ஏற்றுறான்டா, மண்ணு லோடு.
வை வை.
வை வை.
டேய் இல்லாமா ஏப்பா. ஆ ஆ
மண்ணு லோடு ஏற்றுறானாமா.
ம்
கையை வச்சு குத்தாதீங்க, இல்லைன்னா பாப்பாவை கொட்டுறது அதான் கஷ்டமா இருக்கு.
ம்
இல்ல இப்பதான் குத்துனமா அதனாலதான். போ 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 அம்மு போ.
இப்போ கல் எடுத்து அங்கிட்டு போடுறத பத்தியா இல்லையா?
அம்மு ஒரே ஒரு கை.
கையை என்ன ஃபஸ்ட் டைம் வச்சு குத்துனாங்கல்ல, அதனால குத்துறாங்க மேடம்.
அப்படி பண்ண வேண்டாம். போ போய் கொட்டிட்டு வா.
ம் ம்.
அப்பாடா வா வா.
கீழே கொட்டாதுன்ட்டு மேலே கொட்டாமடு. யாராச்சும் கீழே கொட்டுவாங்களா? நீங்க போங்க போங்க, அக்கா கொட்டிடுறேன் போங்க. வா. சுக்கு புக்கரையிலே சுக்கு புக்கரையிலே.
இப்ப இது மாதிரியே இருக்கு.
இப்போ காலையிலேக்கு வந்துட்டு பருப்பு சாதம் தான் செஞ்சிட்ருக்கோம். இது வந்துட்டு பருப்பு சாதத்துக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் எல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி வரமிளகாய் பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்க வேண்டியதான் அரிசி பருப்பெல்லாம். நம்மளோட சாம்பார் தூள், இது வந்து ரேஷன் புழுங்கரிசி, அப்புறம் பருப்பு பாசிப்பருப்பு மூணு சேர்த்து பிரியா களைஞ்சி வச்சுருக்கா. வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். 6 கப்பு 7 கப்பு தண்ணி ஊற்றணும்.
பத்துமா?
நீங்கள் தான் அந்த குக்கர் கொடுத்துருக்கீங்க. பார்ப்போம், இல்லைன்னா டக்குன்னு குக்கரை மாற்ற வேண்டியதுதான். பத்தாது கிடையாது. ஏய் சூப்பராக அந்த வீடு வச்சாச்சு பாருங்க. எங்கே படத்தில் இருக்க மாதிரியே இருக்கா? ஏ சேம் டு you. ரெண்டு ஆளுக்கு ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று பிடிச்சிக்கோங்க. படத்தில் உள்ளது இதுவும் சேமாக வந்திருக்கு. தம்பி தான் செஞ்சுருக்கான். எப்படி சுனி, தம்பி பேர் என்னடி சொல்லுடி? சுஜித். சுஜித் தான் ரெடி பண்ணியிருக்கான். சுஜித் யாருன்னா நம்ம நிலாமாவோட அண்ணன். ஏண்டா? ம் ஆமாம் ஆமாம், அவங்க அண்ணன் தான், அவங்க அண்ணன் தான். சூப்பராக இருக்கு. இப்போ
சரிதான் எல்லாரும்.
இந்த அடுப்பில் வந்துட்டு பருப்பு சாதம் வச்சாச்சு. இந்த அடுப்பில் வந்து சட்னிக்கு வந்து வதக்கிட்டு இருக்கோம் துவையல். எங்கள் அக்கா பீர்க்கங்காய் தோலை வந்து சீவி பிஞ்சா இருந்தது ஒன்று கொஞ்சம் முத்தி இருந்தது, அந்த தோலை சேர்க்கலை.
பீக்கங்காய்.
பிஞ்சா இருந்த தோலை வச்சு துவையல் அரைக்கிறோம். இது வந்துட்டு அப்படியே பொரியல் பண்ணிடலான்ட்டு காயை சீவிட்டு இருக்கோம்.
தோல் அதிகமாக இருந்ததுனால தான் அது மட்டும் செஞ்சோம்.
இது வந்துட்டு
கம்மியாக இருந்ததுன்னா இது சதையும் சேர்த்து செஞ்சுருந்துருக்கலாம்.
ஆமாம், இது வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கடலைப்பருப்பு வரமிளகாய் பூண்டு பெருங்காயத்தூள் புளி எல்லாம் சேர்த்து வச்சு அரைக்க வேண்டியதுதான். அப்படியே அரைச்சி தாளிக்காமல் சாப்பிட்டா துவையல், தாளிச்சா சட்னி.
துவையலே தாளிச்சா டேஸ்ட்டாக இருக்கும்மா.
நம்ம நான் துவையல் தாளிக்க மாட்டேன்ல எப்போவுமே.
இப்போ தாளிச்சா நல்லாயிருக்கும், தாளிச்சுட்டேங்க.
தோசைக்கு சாப்பிடணும்ல.
வேண்டாம் வேண்டாம். சட்னில மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, அது டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
அப்போ நவு
அவன் கையில கொஞ்சோண்டு கொடுத்துருங்க, அவன் கொட்டிக்குவான்.
அப்படி நல்லா இருக்காது.
வேண்டாம்.
என்னது அது? உப்பு கம்மியாக இருக்காமா?
உப்பு சாப்பாட்டுல பத்தலையாம லைட்டா.
அப்படியே தூவி விடு லேசா.
அப்போ நீயே தூவி அளவா.
வேணாம், எல்லாருக்குமே போட வேணாம்.
ஒரே பக்கம் போடாதப்போ.
உப்பு கரெக்டா இருக்குடா.
அதுக்கு தான் எல்லாருக்கும் போட வேண்டான்னு.
உப்பு கரெக்டா இருக்கு.
எங்க நிலாமாவை காணும்? எங்க நிலாமா?
காணோம் வீட்டு.
ஆ, நிலா காணும். ஆ, ஐயே, நிலா விட்டுட்டு சாப்பிட்றீங்களா எல்லாம்?
சுதந்திர கொஞ்சம் தள்ளி வை. அது ரெண்டையும்
யாரா அது? ஏ, இங்கே இருக்காங்களே.
அங்கே சாப்பாடு சொல்லுவாங்க.
ஆ ஆ, ஆ.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில என்ன சாப்பாடுனா பருப்பு சாதம்,
பீக்கங்க.
பீக்கங்காய் துவையல், பருப்பு சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் துவையல், இது பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு, பீக்கங்காய் பொரியல்.
இரு இரு இரு, ஆ சொல்லு.
இதான் இன்னைக்கு காலைக்கான சாப்பாடு. இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஒன்றும் சாப்பிட்டாங்களே.
அம்லே, அம்மளுக்கு சாப்பாடா? அக்கா, பாப்பா கொஞ்சம் சாப்பாடாங்கக்கா.
நீங்க சாப்பிட்டுட்டீங்களா?
ம், தங்க புள்ள சாப்பிட்டு.
Very good.
காலையிலேருந்து ஓட்டம்ல பசிக்கு.
பசி.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் போட்டதே கம்மியாக
சுடும் பார்த்து, சூடா இருக்கு.
ம், அவ்வளோதான். நீ சாப்பிடலப்பா? ம். வாடா, தூக்கிட்டு வாடா, தூக்கிட்டு வாடா.
வாடா வாடா, வா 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 வா, தூக்கிட்டு வா. போ போ, அத்தையோட போ, அத்தையோட போ.
ஐயோ, பிள்ளை எல்லாரும் வேடிக்கை வாங்கி வெக்க வந்துட்டு பிள்ளைக்கு.
ம், சரி, போ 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 போ.
கொண்டு அத்தையிட்ட கூட.
ம், ஏ அப்பாடா.
தாங்கல பிள்ளைக்கு.
விடுங்க விடுங்க, தூக்கிட்டு விடுங்க. போடா போடா.
வாடா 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 வாடா, மீன் வாங்குவோமா?
ம்
நாங்க மீன் வாங்க போறோம்.
ம்.
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
ம் ம்.
மீ. மீன். சரி ஆயோமா, கையை கூடாத. அப்பல்ல இருந்து பிள்ளையில இருந்து நடிச்சு எங்க அம்மா அப்பாவும் பேக் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ, ஏ, கீழே பாரு, சாணி நிற்கிது.
வலுவலுன்னு இருக்கு பாத்தீங்களா? அப்படியே தேய்க்கிறப்ப வலுவலுன்னு இருக்கு.
இது ஒண்டி தாங்களே, இது மாத்திரை வாங்கிட்டு வரணும் இது.
ஆ.
ஆடு எப்படி கழியுது? ஆ?